நமக. தென்னாட்டுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. புறந்தூய்மை நீரினால் அமையும், அகதூய்மை வாய்மையால் காணப்படும். அப்ப நாம் அகம் தூய்மை, நாம் பேசக்கூடிய வாய்மை சொற்களால் எப்படிப்பட்ட சொற்களை நாம் சொல்கின்றோமோ அதை வைத்துதான் நம்முடைய இந்த உலகத்தில் வாழக்கூடிய சகோதர சகோதரிகள் நம்மளை எடை போடுவார்கள். அழகான வார்த்தைகள், அன்பான வார்த்தைகள், கனிவான வார்த்தைகள், பணிவான வார்த்தைகள், அவனுடைய நம்முடைய வார்த்தைகள் அவனுடைய வரக்கூடிய அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில் கொண்டு வரக்கூடிய ஒரு ஆத்ம திருப்தியான வார்த்தைகள், ஆன்மீக சொற்கள், அவனை செம்மைப்படுத்தக்கூடிய வார்த்தைகளாக பேசுகின்ற பொழுது அவன் எப்படிப்பட்ட துவண்டு வந்தாலும் நம்முடைய வார்த்தைகளை கேட்டு அவன் என்ன பண்ணுவான்? மனநிறைவோடு சொல்லக்கூடிய வார்த்தைகள். இது அகத்தினால் அமையக்கூடியது. அப்ப புற தூய்மை என்ன பண்ணுவோம்? நீரினால் அமையும். அப்ப நீர்னா என்ன? மனிதனானது நம்ம குளிக்கும் போது நாம் உடலில் இருக்கக்கூடிய சீதேவி மூதேவி இரண்டும் நம்மளை விட்டு என்ன பண்ணிடும்? போயிடும். நம்ம குளிக்கும் போது என்ன பண்ணுவோம்னாக்க சீதேவியும் மூதேவியும் ஒரு மனுஷன் கூட எல்லாமே இருக்கும். அதனால சொல்ற, ஒருத்தன் படைக்கும் போதே அவனுக்குள்ள என்ன இருக்கு? அதர்மமும் இருக்கிறது, தர்மமும் இருக்கிறது. அதர்மம் என்பது மூதேவி, தர்மம் என்பது சீதேவி. இரண்டும் அவன் உடலுக்குள் இருக்கக்கூடிய விஷயங்கள் ஆகும். அப்ப குளிக்கும் போது என்ன பண்ணிடுறோம்? உடலெல்லாம் கழுகின்றோம். கழுவுனே ரெண்டு சீதேவியும் மூதேவி ரெண்டு பேரையும் நம்மளை விட்டு போய்விட்டார்கள். மீண்டும் அவர் நம்மளோட என்ன பண்ணுவார்கள்? உடனடியாக நம்மள என்ன பண்ணுவார்கள்? வந்து ஒட்டி கொள்வார்கள். அப்ப ஒட்டி எப்படி ஒட்டி கொள்வார்கள்? குளித்த உடனே நம் உடலில் எந்த இடம் காய் ஈரமில்லாமல் இருக்கின்றதோ அந்த இடத்தை முதலாக பிடிக்கக்கூடியது வந்து மூதேவி ஆகும். இரண்டாவதாக பிடிக்கக்கூடியது சீதேவி ஆகும். அப்ப நாம் குளித்த உடனே என்ன பண்ணுவோம்? ஒரு துண்டை எடுப்போம். துண்டை எடுத்து என்ன பண்ணுவோம்? துடைப்போம். எங்க துடைப்போம்? உடனே தலையில துடைப்போம். தலையில துடைத்த உடனே தலையானது முதலில் காயும். காய்ந்த உடனே தலையில் யாரு ஆளுமை கொள்வார்? மூதேவி பிடித்துக் கொள்ளும். சில பேர் என்ன பண்ணுவார்கள்? மூஞ்சில் துடைத்துக் கொள்வார்கள். முகத்தில் என்ன பண்ணுவார்கள்? எடுத்தனே முகத்தில் துடைப்பார்கள். அவன் சில பேர் என்ன பண்ணுவார்கள்? நெஞ்சு இப்படி வயிறுகளை துடைப்பார்கள். உடலானது வெப்பமாயிடும். அப்ப இதெல்லாம் முதலாக மூதேவி பிடித்துக் கொள்கிறது. இது வந்து ஆன்மீகம், இது வந்து ஆன்மீகமாகும். இரண்டாவதாக தான் என்ன பண்ணுது? நம்முடைய உடலை சீதேவியானது பிடிக்கக்கூடிய ஒரு நிலைமையை நாமே, அதாவது நாம் அறியாமலே செய்யக்கூடிய சில விஷயங்கள், நமக்கு நாமே என்ன பண்ணுகின்றோம்? சில துன்பத்தையும் துயரத்தையும் ஏற்படுத்திக் கொள்கின்றோம். நிறைய நிறைய விஷயங்கள் யாரும் சொல்லுவது கிடையாது. நிறைய ஞானிகள் எல்லாம் குளித்த உடனே அவர்கள் எங்கே துவட்டுவார்கள்? அதே மாதிரி மனிதனுடைய உடலில் எப்போதுமே வெப்பமாக இருக்கக்கூடிய இடம், வெது வெது வெதுன்னு இருக்கணும். அந்த எந்த இடம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்முடைய இதயமாகும். இதயம் எப்பயுமே எப்படி இருக்கணும்? வெது வெதுன்னு சூடாக இருக்க வேண்டும். அப்ப நாம் குளித்த உடனே துண்டை எடுத்து முன்னால் நம்முடைய பின்னால் இருக்கக்கூடிய முதுவை பஸ் துடைக்கணும். முதுவை துடைக்கும் போது அந்த இதயத்திற்கு வெப்பம் கிடைக்கிறது. இது அறிவியல். ஆன்மீகம் என்பது என்ன அப்படின்னா, அந்த முதுகில் இருக்க பின்னால பக்கம் போய் என்ன பண்ண, மூதேவி பிடிச்சிக்கும். அப்ப முன்னால் யாரு நம்முடைய அதுக்கு அடுத்ததாக நம்முடைய ஆளுமை செய்யக்கூடியது சீதேவி ஆகும். அப்ப இது சாதாரண ஒரு விஷயம்னு நம்ம நினைப்போம். இது நிறைய வகையான சாஸ்திரங்கள் இருக்கின்றது. இதெல்லாம் நம்முடைய சித்தர்கள் வந்து நமக்கு அவ்வளவு வகையான தேக சாஸ்திரத்தில், வேத சாஸ்திரத்தில் நிறைய கொடுத்து சென்றிருக்கிறார்கள். இதெல்லாம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ இனிமேல் குளிக்கக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகள் பின்னால் என்ன பண்ண, முதுவை துடைங்கள். அதுக்கப்புறம் தலையை முகத்தை என்ன பண்ணலாம், உடலான என்ன பண்ணலாம், நம்ம இது செய்து பாருங்கள். நான் தர்ம வழியில் நடப்பவர்களுக்கு, அதர்ம வழியில் நடப்பவர்களுக்கு கிடையாது. பாவம் செய்வதற்கும் கொலை செய்வதற்கும் அடுத்தவனை கெடுப்பவனுக்கும் அடுத்தவனை ஏமாத்துவதற்கும் வஞ்சகம் நெஞ்சத்தோடு அடுத்தவனை வழிவாங்கக்கூடியவனுக்கும் குள்ளநெறி போல் வாழக்கூடியவனுக்கும் கிடையாது. அவன் மூஞ்சி துடைச்சாலும் வந்து அவன் என்னைக்கும் அவன் மூதேவியோட தான் வாழ்ந்து கொண்டே இருப்பான். தர்ம வழியில் செல்லக்கூடியவர்கள், தர்மத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள், சிவபெருமானோடு ஒன்றி வாழக்கூடியவர்கள், இதை நாம் செய்து பார்க்கின்ற பொழுது உங்கள் வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்கள் கட்டாயமாக நடக்கும். இதைதான் என்னுடைய சீடர்களுக்கு அடியேன் எண்ணற்ற விஷயங்களை போதனையாக போதித்துக் கொண்டிருக்கின்றேன். நாம் கற்றதை மற்றவர்களுக்கு விநாயகர்களும் கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்போதான் நம்முடைய சாஸ்திரங்கள் அழியாமல் நிறைய வகையான இறையர்களை எல்லோரும் பெற முடியும். ஆகினால் எல்லோருக்கும் எல்லா அருளும் முழுமையாக நம்முடைய சதாசிவநாதர் நம்முடைய தகப்பனாரை அருள் பெற்று சிறப்போடு வாழ்வதற்கு எம்பெருமான் அருள்புரியட்டும். ஓம் நமோ நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.